நமிதா சேலத்துக்கு கடை திறக்க வந்தா நாலு லட்சம் பேர் கூடுறான். என் விவசாயி ஐயா கண்ணாங்க அம்மனமா திரியிறான், அவனுக்கு ஆதரவா நானூறு பேருக்கு நம்மளால கைதாக முடியல ஒரு கூட்டத்தில். நூற்றுக்கணக்கான கிராமங்களுக்கு நான் பல்வேறு பணிகளுக்கு பயணம் செய்கின்ற போது மே நாள் கொண்டாடப்படவில்லை, இந்த நாட்டில் வந்த நடிகனுடைய பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. இந்தியா சிமெண்ட்ஸ் ஓனர் சீனிவாசன் பொண்டாட்டி கேட்டாங்களாம், பக்கத்து பிளாட்ல நீ ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குற, நான் இந்தியா சிமெண்ட்ஸ் ஓனர், நானும் ஓட்டுருக்கு, எனக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுன்னு கேட்டு வாங்குச்சு அந்த அம்மா. இப்படிப்பட்ட உட்காந்துருக்கோம். இன்னைக்கு விவசாயிகள் எங்கே டெல்லியிலே போய் போராட்டான், அம்மனமா நின்னா இந்த நாடு அம்மனமா எங்களை வச்சிருக்கடா என்பதை காட்டினார்கள் விவசாயிகள். அப்ப கூட நம்முடைய நரேந்திர மோடிக்கு சூடு சொரணை இல்லை. எங்க ஓபிஎஸ் இபிஎஸ் அடிச்ச கொள்ளையை காப்பாத்திக்கிறதுக்கு வாய்மூடி கைப்பற்றி அவன் போய் அங்க உரிமையா சுத்தமா அடகு வச்சுட்டான். இந்த ஆண்டு நீட்டு கண்டிப்பா இருக்காது, அதுக்கான எல்லா முயற்சியும் நாங்க எடுக்கிறோம்னு கொஞ்சம் கூட சிரிக்காம எங்க அண்ணன் செங்கோட்டையன் சொல்றாரு. அதையும் தலையாட்டி நம்ம தொலைக்காட்சி ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டு இருக்கு. துணைவேந்தர் இல்லாம இல்ல, துணைவேந்தர் அரசு கேட்கின்ற தொகையை கொடுப்பதற்கு பணம் இல்லாமல் இருக்கிறார்கள். குஷ்புக்கு கோயில் கட்டுறவனாகவும் ரஜினிக்கு பாலாபிஷேகம் செய்வரானுக்கும் பாகுபலிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அங்க போய் கடந்து டிக்கெட்டு கேட்கிற இளைய சமூகம் இருந்த என் நாட்டுக்கு எப்படி, என் மக்களுக்கு எப்படி, என் மாணவர்களுக்கு எப்படி விடியல் கிடைக்கும்? வாய்மூடி மௌனியாக இருப்போம் எல்லாம் இன்றைக்கு நம்மோடு தொலைக்காட்சி வாதங்களே சொடக்கிட்டு அவன் சவாலுக்கு அழைக்கிறான் என்று சொன்னால் அந்த திமிரும் அந்த கொழுப்பும் இன்றைக்கு இந்த ஆணவம் இங்கு இருக்கிற நேர்மையற்ற அரசியல்வாதிகளால், நேர்மையற்ற ஆட்சியாளர்களால் நாம் காவு கொடுத்தது தமிழ் சமூகத்தின் உரிமைகளை. இந்த போராட்டம் தொடர் முழுக்க ஆர்ப்பாட்டம் ஏன் நம் மீது திணிக்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த மேடையின் முன் அமர்ந்திருக்கின்ற நாம் அனைவரும் நன்கு அறிவோம். ஆனால் இவ்வளவு பெரிய ஒரு சமூக அநீதி, ஒரு சமூக கொடுமையை மத்திய பாசிச நரேந்திர மோடி அரசு நம் மீது திணித்திருக்கிறது. இந்த திணிப்புக்கு எதிராக நம்முடைய தமிழ் சமூகத்தின் மாணவர் சமூகமும் இன்றைக்கு இந்த மாணவர் சமூகங்களை பெற்றெடுத்த நம்முடைய வெகுமக்கள் சமூகமும் இன்னும் வீதிக்கு பெருமளவில் வரவில்லையே என்கின்ற வேதனை இருக்கிறது. இதே இடத்தில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்களை கடந்த மாதம் அழைத்து அருமை தோழர் பிரின்ஸ் கஜேந்திரபாபு அவர்களுடைய இந்த நீட் தேர்வை நாம் ஏன் எதிர்க்க வேண்டும், எதற்கு தமிழ்நாட்டிலிருந்து இது ரத்து செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை விளக்கி மிக சிறப்பாக அந்த மாணவர் சமூகத்துக்கு எடுத்து வைத்தார்கள். அந்த செய்திகளை அவர்கள் சொல்லுகின்ற வரையில் பல்வேறு கிராமப்புறங்களிலிருந்து வந்த மாணவர்களுக்கு இதனால் நமக்கு இவ்வளவு பெரிய ஆபத்து இருக்கிறதா, இப்படி ஒரு ஆபத்து நம் கண் முன்னிலை இருக்கிறதே, இதற்காக நாம் வீதிக்கு வரவில்லையே என்கிற ஒரு குற்ற உணர்வோடு கூட சில மாணவர் செல்வங்கள் என்னோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். இன்றைக்கு கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, சமூகத்தில் நலிந்திருக்கிற தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மாணவர் செல்வங்களாக இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் மிக நலிந்து கிராமப்புற கல்வியை தாண்டி அரசு பள்ளியை தாண்டி வேறு எங்கும் சேர்ந்து பயில முடியாது என்கிற இன்றைய கல்வி சூழலில் சிக்குண்டு கிடக்கிற எந்த ஒரு மாணவ செல்வனும் இனி மருத்துவராக தமிழ்நாட்டில் ஆக முடியாது என்பதற்கான ஏற்பாடுதான் இந்த மத்திய அரசினுடைய நீட் என்கிற தேர்வை நம்மீது திணித்திருக்கிறது. இந்த தேர்வை மத்திய அரசு, எனக்கு முன்னால் பேசிய தலைவர்கள் குறிப்பிட்டது போல், இது ஏதோ மத்திய அரசுக்கு தெரியாததெல்லாம் அல்ல. இந்த தேர்வை கொண்டு வந்தால் கிராமப்புற ஏழை எளிய மாணவர்கள், சமூகத்தில் நலிந்திருக்கிற மாணவர் செல்வங்கள் இனி மருத்துவராக வர முடியாது என்கிற உண்மை தெரியும். இது சமூக நீதி கொள்கைக்கு வேட்டு வைக்கிற ஒரு செயல் என்பது அவர்களுக்கு தெரியும். இது மாநில சுயாட்சியின் உரிமையை பறிக்கின்ற செயல் என்பது அவர்களுக்கு தெரியும். இதை தெரிந்த காரணத்தினால்தான் திட்டமிட்டு மத்திய அரசு இந்த தேர்வை கொண்டு வந்திருக்கிறது. ஒருவேளை ஏதோ ஒரு அறிவியலாளர்கள் சொல்லி, கல்வியாளர்கள் சொல்லி தவறான ஒரு சட்டத்தை கொண்டு வந்து விட்டோம் என்று சொன்னால் கூட, இன்றைக்கு தமிழகம் இதற்காக தொடர்ந்து எனக்கு முன்னால் பேசிய பாரதிய ஜனதா கட்சி என்கிற ஒரு கட்சியை தவிர தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை அரசியல் கட்சிகளும் மாணவர் அமைப்புகளும் இலக்கங்களும் இயக்கங்களும் போலி கல்வியாளர்கள் அல்ல, உண்மையான கல்வியாளர்களும் எதிர்க்கின்ற இந்த தேர்வை குறித்து ஏன் மத்திய அரசு வாய் திறக்கவில்லை? ஏன் பதில் சொல்லவில்லை? தமிழ்நாடு சட்டமன்றம் இயற்றிய சட்டத்திற்கு ஏன் செவிசாய்க்கவில்லை? ஏன் இதுவரையில் ஒப்புதல் தரவில்லை? ஏன் இந்த நீட் தேர்வை நாங்கள் ரத்து செய்கிறோம், மாநில மக்களின் உரிமைகளுக்கு போராடுகின்ற மக்களின் உரிமைகளுக்கு மதிப்பளிக்கிறோம் என்று சொல்லாத ஒரு செவிட்டு அரசாங்கமாக மத்திய அரசு இருக்கிறது என்று சொன்னால் அதனுடைய திட்டம், அவருடைய அஜெண்டா இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டில் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழ் சமூகத்தினுடைய எல்லா உரிமைகளையும் இழந்த மக்களாக, பிச்சை எடுக்கிற மக்களாக, மண்டியிட்டு உரிமை கேட்கிற மக்களாக நம்மை கொண்டு வந்து மத்திய நரேந்திர மோடி அரசு நிறுத்தியிருக்கிறது. இன்றைக்கு வடகாடை குறித்து கூட இங்கு முழக்கமிட்டார்கள். இன்னைக்கு Neduvasal, Vadakadu, methane, hydro carbon, N L C, Salem இரும்பாலை எல்லா நிறுவனங்களும் முற்றுமுதலுமாக தமிழிடமிருந்து பறிக்கப்பட்டு பணக்கார பன்னாட்டு கம்பெனிகளுக்கு தாரை வார்க்கின்ற ஒரு வேலையை மிக கனக்கச்சிதமாக மத்திய அரசு செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் பிறந்துவிட்ட நாம் இனி போராடாமல் வாழ முடியாது என்கிற நிலைமைக்கு நம்மை கொண்டு வந்து தள்ளியிருக்கிறார்கள். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற மத்திய நரேந்திர மோடி அரசின் இந்த கொடுமையை இங்கு பேராசிரியர் சுபவீ அவர்கள் சொன்னது போல் எட்டு லட்சத்துக்கு மேற்பட்ட மாணவர் செல்வங்களுடைய உரிமைகளை வெறும் பதிமூணாயிரம் மக்களுடைய மாணவர்களுடைய உரிமையோடு நீங்கள் ஒத்து போக வேண்டும், இசைந்து போக வேண்டும் என்று சொல்வது எந்த விதத்தில் ஒரு ஜனநாயக உரிமை? கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய மாணவ செல்வங்கள் இன்னும் ஆங்கிலத்திலே முழுவதுமாக ஐந்து நிமிடம் பேசுவதற்கு தயாராகவில்லை. எழுபது ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்ட ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகள், அரசியல் இயக்கங்கள், ஆட்சி நடத்தியவர்கள் செய்த கொடுமை இன்னும் எத்தனை கல்விக்கூடங்களில் இன்றைக்கு பெண்களுக்கு, ஏன் சென்னை, இந்திய தமிழ்நாட்டுடைய தலைநகரம் சென்னை, இந்த சென்னையில் இருக்கிற காயிதே மில்லத் கல்லூரியில் இருக்கிற எனதருமை மாணவிகளுக்கு ஒதுங்குவதற்கு கல்வி இன்றைக்கு கழிவறை இல்லாமல் அவலத்தில் இருக்கிற இப்படிப்பட்ட இந்த சமூக சூழலில் கிராமப்புறத்தில் இருக்கிற இந்த ஏழை எளிய மாணவனை நீ போய் சிபிஎஸ்ல இருக்கும், நீ போய் எழுது, நாங்கள் தான் தமிழில் எழுத சொல்லிட்டுமே அதை சொன்னாங்க. கல்வி முறை சிபிஎஸ்ல இருக்கும், ஆனால் கேள்வித்தாள் தமிழில் இருக்கும். இது எவ்வளோ பெரிய கொடுமையாக இருக்கு. ஆக ஒரு மோசமான ஏழை எளிய மாணவர் செல்வங்கள் இன்னைக்கு போட்டி மூணு லட்ச ரூபான்றான். இன்னைக்கு தொலைக்காட்சியை திறந்தா எங்க பார்த்தாலும் வீதிகளில் விளம்பரத்தை பார்த்தா நீட்டுக்கு தனி தேர்வு, நீட்டுக்கு பயிற்சி மையம், எவ்வளோன்னு கட்டணம் கேட்டால் ரெண்டு லட்சம்ன்றான், மூன்று லட்சம்ன்றான். ஆக இது இன்னொரு வழியிலே புறவாசல் வழியாக இன்னும் பல்வேறு நிறுவனங்கள் தோன்றி இன்றைக்கு தமிழக மக்களிடத்திலே கொள்ளையடிக்கிற ஒரு ஏற்பாடாகத்தான் இந்த நீட்டு தேர்வுக்கான பயிற்சி மையங்கள் இன்றைக்கு அமர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த எட்டு லட்சம் மாணவர்களுடைய எதிர்காலம் இன்னைக்கு ஒன்று புள்ளி ஒன்று அஞ்சு சதவீத ஒரு மாணவர் சமூகத்திற்காக இது பெரும்பான்மையான ஒரு மாணவர் சமூகத்தை அவரோடு நீங்கள் ஒத்து போக வேண்டும், அவரோடு நீங்கள் சேர்ந்து கல்வி பயில வேண்டும். நல்லா இன்னைக்கு இதுக்கு ஒத்து போக சொல்லுவேன், நாளைக்கு எல்லாத்துக்கும் இன்னைக்கு ஒத்து போக சொல்ற. கேட்டால் ஒரே மதன்ற, ஒரே சட்டன்ற, ஒரே நாடுன்ற, ஒரே இந்து நாடுன்ற, இப்படி எல்லாவற்றையும் கொண்டு வந்து எங்கள் மக்கள் மீது திணிக்கிற. ஏன் இப்போ எனக்கு முன்னால் பேசிய தலைவர்கள் சொன்னது போல இந்த இந்த மருத்துவ முறையிலே, இந்த படிப்பு முறையிலே, இந்த பாடத்திட்ட முறையிலே படித்த மாணவர்கள் தான் உலகளாவிய இன்றைக்கு மிகப்பெரிய விருதுகளை பெற்றிருக்கிறார்கள். பிசிசி ராய் போன்ற விருதுகளை பெற்றிருக்கிறார்கள். எங்கள் கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த டாக்டர் பழனியப்பன் எந்த கல்வியில படித்தார்? எங்கள் பூநகரில் இருக்கிற அரசு துவக்க பள்ளியிலே வகுப்பறை இல்லாத திண்ணை பள்ளிக்கு மரத்தடி பள்ளியிலே பயின்றவர்கள் எல்லாம் இந்திய நாட்டில் உள்ள உலகத்திலே தலைச்சிறந்த மருத்துவர்களாக போற்றப்படுகிறார்கள். மிகப்பெரிய விருதுகளை பெற்றிருக்கிறார்களா இல்லையா? ஆக தரப்படுத்துறோம். எங்க போய் நீங்க தரப்படுத்துறீங்க? தரப்படுத்தி எங்களை தனிமைப்படுத்துகின்றீர்கள். இங்க உட்கார்ந்து இருக்கிற இந்த சமூகத்தினுடைய பிள்ளை செல்வங்கள் நாளைக்கு நாங்க போட்டி போட்டு மருத்துவர்களாக ஆக முடியுமா? நான் இனி கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பகுதியில் இருக்கிற ஒரு சாதாரண புலியூர் என்கிற குக்கிராமத்திலிருந்தே வந்திருக்கிறேன். என்னுடைய கிராமத்தில் இன்னும் இன்றைக்கு என்னுடைய மாணவர் செல்வங்களுக்கு ஆங்கிலத்தில் எழுத தெரியாது, பேச தெரியாது, பன்னெண்டாவது முடிச்சிட்டு வர்றவனுக்கு நாங்கள் எங்களுக்கான தரமான கல்வியை கொடுங்கள் என்றோம், தரமான இலவச கல்வியை கொடுங்கள் என்றோம், அனைவருக்கும் சமமான கல்வியை கொடுங்கள் என்றோம். இங்க நூத்தி எட்டு முறை வச்சிருக்கிறீங்க. சிபிஎஸ்ன்றீங்க, அப்புறம் என்னமோ மெட்ரிகுலேஷன்ன்றீங்க, அப்புறம் என்னமோ ஆங்கிலோ இந்தியன்ன்றீங்க, அப்புறம் சமச்சீர் கல்வின்னு நாங்கள் கேட்டோம் ஒன்று, அது ஒன்று இருக்குன்றீங்க. சரி, எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த ப பன்னெண்டு பன்னெண்டாவது படிக்கிற இந்த மாணவ செல்வங்கள் மூளையில் நீங்கள் திணிச்சு அவனுக்கு எந்த மாதிரி கல்வியை கொடுத்து எந்த மாதிரி ஆளை சமூகத்தில் உருவாக்க போறீங்க? இங்கே பேராசிரியர் பெருமக்கள், முன்னாள் நம்முடைய கல்வி கல்வியாளர் முதல்வர், கல்லூரி முதல்வர், எண்ணற்ற ஆசிரியர் பெருமக்கள் வந்திருக்கிறீர்களே, அன்பு அறிவு சார்ந்த பெருமக்களே, உங்களிடத்தில் மன்றாடி நான் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். இன்றைய மாணவர் தலைமுறை, இன்றைய இளைய தலைமுறை நாளை இந்த சமூகத்தில் நடக்கிற அநீதிக்கு எதிராக, அக்கிரமத்துக்கு எதிராக, ஒடுக்குமுறைக்கு எதிராக, திணிப்புக்கு எதிராக வீதிக்கு வந்து போராடுகிற சமூக அவலங்களை குறித்து புரிதல் உள்ள மாணவர் சமூகத்தை உருவாக்குங்கள்.
இன்னைக்கு ஒரு எஸ்எஃப்ஐ டிஎஃப்ஐ வந்திருக்காங்க. போலீஸ்காரன் வந்து கைது போலீஸ்காரன் கைது பண்ண வந்த செயின் போட்டுக்கிட்டு போலீஸ்காரனோட தள்ளு முள்ளு வாங்கி அடி வாங்கி ரத்தம் வாங்கி சிந்தரத்துக்கு போர்க்கணும் கொண்ட மாணவர் கல்வி உரிமை பாதுகாப்பதற்கு விரல்விட்டு எண்ணக்கூடிய இயக்கங்களை தவிர இந்த நாட்டில் எந்த மாதிரி மாணவர் சமூகம் இருக்குது? மே ஒன்னு முகநூல்ல பார்க்கிறேன், இந்த வாட்ஸ்அப் செய்தியில பார்க்கிறேன், அந்த ஒன்று தொழிலாளர் வர்க்கத்தின் உரிமை காத்த நாள், உரிமையை வழங்கிய நாள். ஆனா அந்த நாளில் இந்த நாட்டில் நூற்றுக்கணக்கான கிராமங்களுக்கு நான் பல்வேறு பணிகளுக்கு பயணம் செய்கின்ற போது மே நாள் கொண்டாடப்படவில்லை. இந்த நாட்டில் வந்த நடிகனுடைய பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. அது ஆயிரக்கணக்கில் முகநூல்களே பரிமாறப்படுகிற அவலத்திற்கு என் மாணவர் சமூகம், இளைய சமூகம் இருக்கிறது என்று சொன்னால், எனதருமை இந்த உரிமைக்காக போராட வந்திருக்கிற இந்த சிறு கூட்டத்தின் கல்வியாளர்களே, உங்களை கைகூப்பி கேட்கிறேன், நாளைய மாணவர் சமூகத்தை இந்த அவலத்திற்கு எதிராக வீதிக்கு வரக்கூடிய, கேள்வி எழுப்பக்கூடிய, அரசாங்கத்தின் தவறுகளை தட்டி கேட்கக்கூடிய இந்த பெரும்பான்மை மாணவர் சமூகத்தை நீங்கள் கட்டியெழுப்ப வேண்டும். அதற்கான ஒரு ஊந்துதலை, அதற்கான ஒரு மனப்பயிற்சி, ஒரு மனதளத்தை அந்த மாணவர் சமூகத்தில் உருவாக்குங்கள். அப்படி உருவாக்குற கூட்டம் தான் நம்ம வந்து உட்கார்ந்துருக்கிறோம். ஆனா பணக்கார கூட்டம் என்ன சொல்லுது? தாய்நாடு தமிழ்நாடுன்னு பேரு, இந்த நாட்டில் வகுப்பறையில் ஆங்கிலம் பேசினான்னு சொல்லி அவனை அடித்து அவனுக்கு தண்டை விதித்து முட்டி போடுற இந்த அவலத்தில் நம்ம வாழ்றோம். ஆ எவ்வளவு கொடுமை! இன்னைக்கு இங்க இருக்கிற கேந்திர வித்தியாலயங்களில் இன்னைக்கு என்ன நடக்கிறது? இங்க இருக்கிற மெட்ரிகுலேஷன் ஆங்கிலோ இந்தியன் இந்த பள்ளிகளிலே, சிபிஎஸ்இ பள்ளிகளிலே என்ன இருக்கிறது? இப்போ மூணு மாசத்துக்கு முன்னாடியே குழந்தை கருவை உண்டாகிறதுக்கு முன்னாடியே இன்னைக்கு சென்னையில் இருக்கிற பள்ளிகளுக்கு இன்னைக்கு நம்ம கொண்டு போய் முன்கூட்டி நம்ம பதிவு செய்யணும். அஞ்சு லட்சம் மூணு லட்சம். அதுலேயும் ஒரு கல்வி நிறுவனம் சொல்றேன், சார் நீங்க பத்து லட்சம் கொடுத்தாலும் நாங்கள் உங்களுக்கு ரெசிப்ட் கொடுத்துறோம் சார். சொல்லுங்க, இந்த அவலத்தை யார் தடுப்பது? இந்த அவலத்தை யார் கே கேட்பது? அன்னைக்கு ஒரு ஒரு செய்தியை பார்த்தோம், ஒரு தொலைக்காட்சி தொலைக்காட்சியில் இல்லை, ஒரு வாட்ஸ்அப்பில், ஒரு சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஒரு பள்ளியில் பெற்றோர்கள்லாம் போய் கூடி கேட்குறாங்க, தங்களுடைய குழந்தைகளை வந்து அந்த தேர்வு மதிப்பெண்ணை குறைத்து மதிப்பிட்டு அவங்க சரியாக மதிப்பெண்ணில் இவங்க பன்னெண்டாம் வகுப்பு போகிறதுக்கு தகுதியற்றவங்கன்னு சொல்லி அதை கேட்கறதுக்கு பதிலே கிடையாது. அந்த ஆணவத்தோடு அந்த கல்வி முதல்வர்கள் தனியார் நிறுவனம் சொல்கிற பேச்சு அதெல்லாம் பார்க்கும்போது கொதிக்குது. ஆனால் கொதிச்சு என்ன பிரயோஜனம்? ஆனால் இதற்காக வீதிக்கு வந்து தன்னெழுச்சியாக, அதான் சொன்னோம், மாட்டுக்காக போராடணும், நம்முடைய பண்பாடு நான் ஏற்றுக்கிறேன், வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன். ஆனால் உனக்காக, வாழ்க்கைக்காக, உனக்காக, கல்விக்காக இந்த இளைய தலைமுறை மாணவர் சமூகம் வீதிக்கு வரணும், விவசாயத்திற்காக வரணும். இன்னைக்கு விவசாயிகள் எங்கே டெல்லியிலே போய் போராட்டான், அம்மனமா நின்னா இந்த நாடு அம்மனமா எங்களை வச்சிருக்கடா என்பதை காட்டினார்கள் விவசாயிகள். அப்ப கூட நம்முடைய நரேந்திர மோடிக்கு சூடு சொரணை இல்லை. சரி, அவருக்கு தான் சூடு சொரணை இல்லை, எங்களால் தமிழக அரசுக்கு ஏதாச்சும் கொஞ்சம் இருக்குமான்னா எங்க ஓபிஎஸ் இபிஎஸ் அடிச்ச கொள்ளையை காப்பாத்திக்கிறதுக்கு வாய் மூடி கைப்பற்றி அவன் போய் அங்க உரிமையா சுத்தமா அடகு வச்சுட்டான். ஏ இந்த நாட்டுடைய ஏழு கோடி மக்களுடைய கல்வி உரிமை, இவனுடைய எல்லா விதமான வாழ்வுரிமையும் அடகு வைக்கிற ஒரு கூட்டம் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது. நாம் எண்ணி பார்க்கணும். நேற்றுக்கு சொல்றாருங்க, எங்கெல்லாம் நீங்களாம் படிச்சவங்கல்ல, கல்வியாளர்ல, நமக்கெல்லாம் ஒன்றும் விவரம் தெரியாது. இல்லை இல்லை, இந்த ஆண்டு நீட்டு கண்டிப்பாக இருக்காது, அதற்கான எல்லா முயற்சியும் நாங்கள் எடுக்கிறோன்னு கொஞ்சம் கூட சிரிக்காம எங்கள் அண்ணன் செங்கோட்டையன் சொல்றாரு. அதையும் தலையாட்டி நம்ம தொலைக்காட்சி ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டு இருக்கு. உடனே அண்ணன் விஜய் விஜயபாஸ்கர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க, அதற்கான தொடர் நடவடிக்கையில் நான் ஈடுபட்டு கொண்டு வருகிறேன் என்கிறான். ஆனால் அந்த அமைச்சர் சொல்றான் கண்டிப்பாக கிடையாது, நீட்டுக்கு தேர்வு தான். உடனே நம்ம தமிழ்நாட்டுடைய அமைச்சராக இருந்த மத்திய அமைச்சர் பிரமிக்கல் சொல்றாருங்க, தே நீட்டு கொண்டு வந்தா தேனாரும் பாலாரும் ஓடும், எல்லாருக்கும் எல்லா விதமான கல்வியும் கிடைக்கும், எல்லாரும் டாக்டர் ஆகலாம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றான். நான் கேட்குறேன், ஐயா என் கிராமத்துலேருந்து நான் வந்து இங்கே பிரின்ஸ் சொன்ன மாதிரி ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணிக்கிட்டு கன்னியாகுமரியிலேருந்தோ நாகர்கோயிலேருந்தோ தூத்துக்குடியிலேருந்தோ திருநெல்வேலியிலேருந்தோ எங்கேயோ இருக்கிற மாநகரத்தில் நாங்கள் அந்த தேர்வு எழுதுறதுக்கு முதல் நாள் வந்து சென்னையில் அறை போட்டு தங்கி அவன் எங்கே நடத்துகிறான், எங்கே இருக்க வகுப்பு நாங்கள் போய் தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே எங்கள் தாவு அறந்துடும். ஏன் எங்களுக்கு வேணான்றான். இத்தனை ஆண்டுகளமாக இந்த நாட்டில் எந்த கல்வி முறை இருந்ததோ, இப்போது என்ன கல்வி முறை இருக்கிறதோ, இதே பன்னிரெண்டாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் எங்களை எழுத அனுமதியுங்கள், எங்கள் மாணவர் செல்வங்களுக்கு அந்த வாய்ப்பை நீங்கள் உறுதி செய்யுங்கள், அந்த அரசு பள்ளிக்கூடங்களை ஆசிரியர்களை நிரப்புங்க. ஒரு வாத்தியார் டான்ஸுக்கு அஞ்சு லட்சம் கேட்காதீங்க, ஒரு தலைமை ஆசிரியர் டான்ஸுக்கு எட்டு லட்சம் கேட்காதீங்க. என்கிட்ட தலை தலைமை ஆசிரியர் வரான், எங்களுக்கு இதுல ஒரு பைசா வருமானம் இல்லை எம்எல்ஏ, நான் முன்னாள் எம்எல்ஏ, இப்போ நான் ரெண்டு முறை எம்எல்ஏ இருந்தேன், அப்பயே அஞ்சு லட்சம் தான். நான் எப்படியாச்சும் அஞ்சு லட்சம் கொடுத்துட்றேன், என்னை தூக்கிமே மதுரில் போட்டிருக்காங்க, எனக்கு இந்த காட்டாம்புலியூர் உயர்நிலை பள்ளியில் திரும்பவும் வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு நான் கேட்டேன். வாத்தியார் சார், நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா எப்படி கொடுப்பீங்க? உங்களுக்கு சம்பளம் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் கூட பரவாயில்ல, ஏன் வச்சுக்கிற சம்பளம், ஆனால் இந்த அஞ்சு லட்சம் நீங்கள் கொடுக்க முன் வந்தீங்கன்னா இது ரெண்டு வருஷம் சம்பளம் போயிடுமா அப்படின்னா என்ன செய்யறதுங்க? புள்ள இங்கே இருக்குது, பொண்டாட்டி இருக்குது, காகாணி அரகாணி முந்திரிக்காடு இங்கே இருக்குது, எப்படியாச்சும் நான் வரணும், வேறு என்ன செய்யறது? அங்கே போனால் அவரை பரன்றான், இவரை பரன்றான், எவரை பார்த்தாலும் கிடச்சில. இன்றைக்கி அதான்றான். இன்றைக்கி ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டுடைய கல்வி கொள்ளை எப்படி நடக்குதுன்னா அந்த ஏதோ ஒன்று இருக்குது, அந்த பேர் என்னமோ டிபிஐன்னு சொல்கிறாங்க ஆங்கிலத்தில். அங்கே போனீங்கன்னா அங்கே இந்த அதிகாரிகள் இருக்கான் பாருங்க, இந்த அதிகாரி ஊடு, இந்த அதிகாரியுடைய சொந்த பந்தம், இவனுடைய நடவடிக்கையை பார்த்தாலே போதும். அதோட நம்ம நாட்டுக்கு கல்வித்துறை செயலாளராக ஒரு அம்மா இருந்தாங்க, அம்மாக்கெல்லாம் கோச்சிக்காதீங்க. அந்த அம்மாவை பற்றி சொல்கிறாங்க, ஐயோ நாலு அமைச்சரை காவு வாங்கின அம்மா, நாலு அமைச்சரை காவு வாங்கிட்டு இன்னைக்கு ஆயிரம் கோடிக்கு அதிபதி தமிழ்நாட்டில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி யாரான்னா அது கல்வித்துறை செயலாளர் தான்றான். எவ்வளோ பெரிய அவமானம். இந்த இன்ஜினியரிங் காலேஜ் புட்டீசில் போது முளைச்சி வந்தது பாருங்க. அப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கிற விசி, அந்த விசிக்கு இன்னைக்கு ஏதோ பத்து கோடி இருபது கோடின்றான் விசி. நான் சொல்றது பத்தாண்டுக்கு, நான் ரெண்டாயிரத்தி ஒன்று எம்எல் எம்எல்ஏ, அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய செனட் உறுப்பினர், பல பல்கலைக்கழக உறுப்பினர், அரசு உரிமை குழு தலைவர், ஏதோ பதவியில் இருந்து இந்த அதிகாரிகள்லாம் கூட்டு கொஞ்சம் ஆய்வுலாம் பண்ணி கொஞ்சம் வேலையெல்லாம் வாங்கியிருக்கிறேன். அந்த அனுபவம் எனக்கு தெரியும். அன்னைக்கே சொல்கிறான் ஒரு விசி, எப்படியாச்சும் இந்த பதவி வாங்கி கொடுத்தா இப்போதைக்கு நான் பத்து கோடி தரேன்றான்.
எப்படி பத்து வருஷத்துக்கு பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே. அப்ப இன்னைக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட பத்து பதினேழு பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் இல்லை. ஏன் துணைவேந்தர் இல்லாம இல்ல, துணைவேந்தர் அரசு கேட்கின்ற தொகையை கொடுப்பதற்கு பணம் இல்லாமல் இருக்கிறார்கள். இப்படிதான் இந்த நாட்டில் உயர்கல்வி இருக்குது, மருத்துவ கல்வி இருக்குது. எவ்வளவு பெரிய கொடுமை! இந்த கொடுமையை நம்ம எதிர்த்து கேட்டா இதெல்லாம் இது இதெல்லாம் கல்வி, இவங்கெல்லாம் கல்வியாளர் இல்லை. நான் பேராசிரியர் பெருமக்களை கேட்டுக்கொள்கிறேன், கல்லூரி முதல்வர் பெருமக்களை கேட்கிறேன், இன்னும் எங்களுக்கு பல பிரின்ஸ் கஜேந்திர பாபுகள் தேவைப்படுகிறார்கள், உருவாக்கி தாருங்கள். இன்னும் எங்களுக்கு எத்தனையோ இன்றைக்கு எஸ்எஃப்ஐனுடைய மாணவர்கள் போன்று காவல்துறை அடித்தாலும் ரத்தம் சிந்தினாலும் கைது பண்ணாலும் சிறைக்கு அனுப்பிச்சாலும் மாணவர் உரிமைக்காக சமரசம் இல்லாத போராடுகின்ற போர்க்குணம் கொண்ட மாணவர் சமூகத்தை உருவாக்கி வெளியே அனுப்புங்க. அவன் ரஜினிக்கு கோயில் கட்டுறவனாகவும் குஷ்புக்கு கோயில் கட்டுறவனாகவும் ரஜினிக்கு பாலாபிஷேகம் செய்வரானுக்கும் பாகுபலிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அங்கே போய் கடந்து டிக்கெட்டு கேட்குற இளைய சமூகம் இருந்தா என் நாட்டுக்கு எப்படி, என் மக்களுக்கு எப்படி, என் மாணவர்களுக்கு எப்படி விடியல் கிடைக்கும்? நமிதா சேலத்துக்கு கடை திறக்க வந்தால் நாலு லட்சம் பேர் கூடுறான். என் விவசாயி ஐயா கண்ணாங்க அம்மனமாக திரியிறான், அவனுக்கு ஆதரவா நானூறு பேருக்கு நம்மளால கைதாக முடியல ஒரு கூட்டத்தில். இந்த அவலத்தை போக்கின்ற பெரும் பொறுப்பும் கடமையும் எனதருமை மாணவர் சமூகத்திற்கு இருக்கிறது. அப்படி மாணவர் சமூகத்தை உருவாக்குன்ற என் எல்லாவரையும், நீ உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா இருக்கலாம், இன்னைக்கு நீதிபதிக்கு வந்த கொடுமையை பாருங்க. பாவம் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நீதிபதி, அவர் ஒரு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்த சமுதாயத்தில் பிறந்துட்டாரு. அவரை பைத்தியக்காரன் பட்டம் கட்டுறான். கட்டுறவன் பூரா யாரு? எல்லாம் மேற்படியான். எவ்வளவு பெரிய அநியாயமா இருக்கு. ஏன்டா ஏ நீதிபதியா இருக்கிறவங்க நீ நீதிக்கு தலை வணங்கடா, நீதியோட நீதி வழங்கடான்னு சொன்னா இவன் நீதியோட நீதி வழங்க சொல்றான். புழைக்க தெரியாத நீதிபதியா இருக்கான், இவனுக்கு மூளை கோளாறு ஆகி போச்சு, மனதால பாதிக்கப்பட்டிருக்கான் சொல்லி டிஜிபி தலைமையில மருத்துவ குழு அனுப்புறான். மேல உட்கார்ந்துருக்கிற நீதி அரசர்கள் இன்னைக்கு நீதி விலை கொடுத்து வாங்கப்படுறது உண்மைதான் அவர் சொன்னாரு. தமிழ்நாட்டில் நீதி அரசராக இருந்தவர்கள்ட்ட ஒன்றும் இல்லை. இன்னைக்கு தனியார் மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ் பணக்கார கர்மானிகள்லாம் போய் ஒரு அமௌண்ட்டை கலெக்ஷன் பண்ணி கொடுத்தானா ஒரு தீர்ப்பு வாங்கின்னு வரலாம். இங்கே கூட எல்லா டிவியும் பதிவு பண்ணுறாங்க. கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் எனக்கும் போருங்க. என் மொழிக்காக இனத்திற்காக ராஜபக்சருடைய குடும்ப உறுப்பினர்கள் பங்குதாரராக இருக்கிற லைக்கா என்கிற ஒரு நிறுவனம் இங்கே சினிமாவில் கால்பதிக்க கூடாது, என் இனத்தை அழித்தொழித்தவன் இந்த மண்ணில் வரக்கூடாது என்று போராடியதற்காக இன்றைக்கு வேல்முருகனுக்கு பத்து கோடி ரூபாய் கேட்டு நஷ்டஈடு போட்டிருக்கிறான். எங்கேயோ அமெரிக்காவிலிருந்து வந்த ஒரு சினிமாக்காரன். ஏ இங்க இருக்கிற ஒரு கோடி ரெண்டு கோடி ரூபாய் படம் எடுக்கிற சினிமாக்காரன்லாம் அழிஞ்சு போடுவான்டா, நீ பன்னாட்டு கம்பெனி, நீ வந்து மிகப்பெரிய பணக்கார நிறுவனம், அவன் வயிற்றுல அடிக்காதன்னு சொன்ன தமிழ்நாட்டிலிருந்து சொன்ன அரசியல் கட்சி தலைவருக்கு அவன் மிரட்டல் விடுக்கிறான். இருபத்தி நாலு மணி நேரத்தில் வேல்முருகன் லைக்கா நிறுவனம் மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா உன்கிட்ட நீ பத்து கோடி ரூபா கேப் பண்றான். அதையும் வாங்கி நம்மளால நோட்டீஸ் விடுற நீதிபதி தான் நமக்கு இருக்கிறான். ஏன்டா வேல்முருகன் எதிர்த்தான், என்ன காரணம் சொன்னா அவனுக்கு ஒரு நோட்டீஸ் விட்டு அவனை கூட்டு கேள்றான்னு கேட்கறதுக்கு வழி இல்லை. அப்படியேப்பட்ட நீதிவான்கள் நீதியரசர்கள் இருக்கிறார்கள். அப்படியேப்பட்டவர்கள் மத்தியில் எங்க ஹரிபரந்தாமன்ற ஒன்று அரிதா ஒன்று எங்கேயோ ஒன்று நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த எங்கேயோ ஒன்று கிடைச்ச நீதிபதியை கூட்டம் வந்து நம்ம இங்கே உட்கார வச்சு பேச வைக்கிற அவலத்தில் தான் இருக்கிறோம். ஆக இந்த அவலங்கள் போக்கப்பட வேண்டும். இன்றைக்கு எதற்கெடுத்தாலும் லஞ்சம். ஒன்றும் இல்லைங்க, ஒரு சத்துணவு ஆயா பாவம் செத்து போன விதவை தாயை போடுவாங்க ஆயாவுக்கு, அதுக்கு மூணு லட்சம் ரூபா கேட்குறான். இந்த நாடு விளங்குமா, உருப்படுமா? சென்னை மாநகரங்களில் இந்த சாக்கடை தேங்கி போச்சுன்னா அதை வாடுறான்னா இந்த இந்த இபி பாக்ஸ் ஏதாவது பக்கத்தில் ரெண்டு அடி மூணு அடி மாற்றி வையின்னா அதுக்கு ஒன்றரை லட்ச ரூபா பேரம் பேசுகிறான். எல்லாவற்றிலும் லஞ்சம், எல்லாவற்றிலும் ஊழல், எல்லாவற்றிலும் மாட்டிக்கிட்டு கொள்ளையடிச்சு சம்பாரிச்சு வச்சுக்கிட்டு இன்னைக்கு மோடி உங்களை எல்லாத்தையும் பிடிச்சி உங்கள் குடிமையை கையில் வச்சுக்கிட்டு நீட்டுக்கா உங்களுக்கு வேலை இல்லை ஓடி போங்கன்றான். ஆ இன்னைக்கு வரி பிரச்சனையா உங்களுக்கு ஓடி போங்க வேலை இல்லைன்றான். காவேரி உரிமையா உங்களுக்கு கிடையாது ஓடி போங்கன்றான். முல்லை பெரியாரா நீங்கள் எதுவும் பேசவே கூடாது ஓடி போங்கன்றான். அங்கே சந்திரபாபு நாயுடு எத்தனை அணை வேணுமாலும் கட்டுவாரா, எங்கள் முதலமைச்சர் லெட்டரா எழுதுவாங்களா, எல்லாத்தையும் வாங்கி நான் தொடச்சி போட்டுறேன் நீங்கள் போங்கன்றான். இப்படி எல்லா உரிமைகளையும் இழந்து சூடு சொரணையற்ற மானமற்ற அரசாக தமிழக அரசு இருப்பதற்கு காரணம் இந்த லஞ்சம், இந்த ஊழல். இந்த ஊழலே திளைத்தவர்கள் கையிலே ஆட்சி இருக்கிறது. ஒரு நாட்டுடைய சீஃப் செக்ரட்டரி அவன் தான் chief vigilance officer of Tamil Nadu government. என்ன செய்யறது? தமிழ்நாடு கவர்மெண்டோட முதன்மை அதிகாரி வீட்டில் எடுக்கிறாயா பல்லாயிரம் கோடிக்கணக்கான சொத்து ஆவணங்கள் பணங்கள் ஏன் வெளியிடல, ஏன் வெளியே சொல்லலை, ஏன் சொல்லலை, ஏன் சொல்லலைன்னா எல்லாத்தையும் மோடி சீஃப் செக்ரட்டரி ரூம்ல பூந்து கையில் எடுத்து வச்சுக்கிட்டு வீட்டில் அவர் சொல்றாரு, இதையெல்லாம் நான் வெளியே விடணும்னா, எங்க சிபிஐ வராமல் இருக்கணும்னா, எங்க அமலாக்கத்துறை உன் வீட்டில் நுழையாமல் இருக்கணும்னா, நான் கொண்டு வர நீட்டு சட்டத்தை அப்படியே ஏத்துக்கு. நாளைக்கு பாபர் மசீத் இடித்து எழுத்துல நான் கட்டுவேன், நீ அவங்க அம்மா அப்பால நீனும் கரை சேவை ஆதரி, எல்லா டிமாண்டும் இன்னைக்கு வைக்கிறான். இல்லைன்னா இன்னைக்கு எதுவும் நம்ம கூட இங்க இருக்கிற சில தலைவர்கள், பிரின்ஸ் போன்றவர்களோட இன்னைக்கு விவாதம் செய்கிற பிஜேபி தலைவர்கள், பிஜேபி பேச்சாளர்கள், நீங்க ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முடி பத்து வருஷத்துக்கு முடி இப்படி துள்ளி பார்த்திருக்கிறீங்களா? இப்படி துள்ளி பார்த்திருக்கிறீங்களா? வாய் மூடி மௌனியாக இருப்போம் எல்லாம் இன்றைக்கு நம்மோடு தொலைக்காட்சி வாதங்களே சொடக்கிட்டு அவன் சவாலுக்கு அழைக்கிறான் என்று சொன்னால் அந்த திமிரும் அந்த கொழுப்பும் இன்றைக்கு இந்த ஆணவம் இங்கு இருக்கிற நேர்மையற்ற அரசியல்வாதிகளால், நேர்மையற்ற ஆட்சியாளர்களால் நாம் காவு கொடுத்தது தமிழ் சமூகத்தின் உரிமைகளை. இவன் கொள்ளையடிச்சு, இவன் சம்பாதித்து, இவன் குடும்பம், இவன் புள்ள, இவன் குட்டி, இவன் தலைமுறை தலைமுறைக்கு சேர்த்து வைக்க ஆசைப்பட்டு என்னுடைய நதிநீர் உரிமையை இழந்தோம், என் மக்களின் கல்வி உரிமையை இழந்தோம், என் மக்கள் மக்களின் மீன்பிடி உரிமையை இழந்தோம், என் தமிழ் சமூகத்தின் எல்லா வாழ் உரிமைகளையும் இழந்துவிட்டு அனாதையாக தமிழினம் கதறிக்கொண்டிருக்கிறது. இந்த கதறிலிருந்து தமிழ் சமூகம் விடுபட வேண்டும் என்று சொன்னால் கல்வி சமூகமாக இருக்கிற, கல்வி போய்விக்கிற, கல்வி கற்றுவிக்கின்ற எனதுமை ஆசிரியர் பெருமக்களே, கல்வியாளர்களே, நல்ல மாணாக்கர்களே, நல்ல மாணவ செல்வங்களே, நாளைய இளைய தலைமுறை சமூக அநீதிக்கு எதிராக எவ்வளவு பெரிய கொம்பனாக இருந்தாலும் அவனை நிறுத்தி கேள்வி கேட்கிற மாணவ சமூகத்தை உருவாக்குங்கள். அதற்காக ஒரு வகுப்பு, ஒரு பாடத்திட்டத்தையாச்சும் இந்த கல்வியாளர்கள் இந்த பாடத்திட்டத்தை சேர்க்கணும்.
சும்மா மனப்பாட கல்வியே நமக்கு வேண்டாம். சமூகத்தில் எங்கே ஆனாலும் கேட்கணும், ஏன்டா லஞ்சம் கொடுக்குற? இன்னைக்கு சில வாட்ஸ்அப்லாம் பார்க்குறேன், நம்மால் இந்த ஏட்டையா எங்கேயாச்சும் ஐம்பது நூறு வாங்கினா அதை எடுத்து போடுறான், ஏட்டையா காசு வாங்குறாரு பாரு, இந்த இதை விட தூக்கு மாட்டிட்டு சாவலான்றான். ஏட்டையாவை எடுக்கிற உங்களுடைய கை போன்கள் இந்த நாட்டுடைய ஆட்சியாளர்கள் எடுப்பதையும் வாங்குவதையும் எடுக்க வர வேண்டும். ஏன்னா எங்களை மாரி நேர்மையா நியாயமா நாங்கள்லாம் ஊழல் வாங்க மாட்டோம், லஞ்சம் வாங்க மாட்டோம் அப்படின்னு பேசணுமெல்லாம் இன்னைக்கு இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிறான். இந்த நாட்டில் இத்தனை ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் நான் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கென்று ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட தமிழ்நாட்டில் இடம்பெறவில்லை. எனக்கு தெரியும் கம்யூனிஸ்டுடைய அருமை. இரண்டு முறை என்னோடு கம்யூனிஸ்டுகள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார்கள். இந்த அவலத்திற்கு எதிராக அங்கு எழுந்து துணிந்து சட்டமன்றத்தில் பேரவையினர் தலைவருடைய அனுமதி பெற்றோ பெறாமலோ இந்த மக்களுடைய பிரச்சனைகளை, இந்த சமூகத்தில் நடக்கிற அவலங்களை கேட்கின்ற அது போன்ற அப்பழுக்கற்ற அரசியல்வாதிகளை இந்த நாட்டு மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டுமா இல்லையா? இல்லையே. தேர்தல் காலத்தில் எல்லாம் விட்டுறோமே. நம்ம வீட்டுல இன்னைக்கு பாருங்க, இந்தியா சிமெண்ட்ஸ் ஓனர் சீனிவாசன் பொண்டாட்டி கேட்டாங்களாம், பக்கத்து பிளாட்ல நீ ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குற, நான் இந்தியா சிமெண்ட்ஸ் ஓனர், நானும் ஓட்டுருக்கு, எனக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுன்னு கேட்டு வாங்குச்சு அந்த அம்மா. இப்படியேப்பட்ட உட்காந்துருக்கோம். உடனே டிவிஎஸ் வைஸ் பிரசிடென்ட் பொண்டாட்டி கேட்டுதான், ஐயோ அவங்களாம் பேசிப்பாங்க எல்லாம் லேடிஸ் கிளப்ல நம்பர், அவங்களாம் பணக்காரங்க, அவாள் பெரிய ஆள். உடனே உனக்கு கொடுத்தாங்களா எனக்கு வரலையா, எந்த நம்பரை கூட நான் போட்டு கேட்கறேன்னு கேட்டு வாங்குற நாட்டில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆக இந்த கல்வி உரிமை என்பதும் நம்முடைய வாழ்வுரிமை என்பதும் தமிழ் சமூகத்தின் எல்லா விதமான உரிமைகளை பறிபோகி கொண்டிருக்கிறது. பறித்து கொண்டிருக்கிற நரேந்திர மோடி அரசுக்கு எதிராக இந்த இந்த கூட்டமைப்பு என்பது இன்னும் பரவலாக்கப்பட்டு தமிழ் சமூகத்துடைய மாணவர் சமூகத்திற்கு ஒரு விழிப்புணர்வை உருவாக்கி மத்திய அரசு நாம் கேட்டால் கிடைக்காது, அவன் கொடுக்கின்ற அளவுக்கு ஒரு நிர்பந்தத்தை நாம் உருவாக்குவோம், அதற்கான பணிகளை தொடர்வோம் என்று கூறி இந்த கூட்டமைப்பு எடுக்கின்ற அத்துணை முயற்சிகளுக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சி உங்களோடு கரங்கோர்க்கும், தோளோடு தோள் நிற்கும்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.